52வது அண்ணா நினைவு நாளில் பி.ஏ. அண்ணா இளங்கலை பட்டப்படிப்பு துவங்கப்பட்டுள்ளது. தஞ்சாவூர் அறிஞர் அண்ணா அறக்கட்டளையின் கீழ் இயங்கும் அறிஞர் அண்ணா இலக்கிய கலைச்சங்கம் சார்பில் அண்ணாவின் 52வது நினைவு நாள் சிறப்பு கூட்டம் பெசன்ட் அரங்கில் நடைபெற்றது. நிகழ்வில் இளங்கலை அண்ணா 3 ஆண்டுகள் பட்டப்படிப்பை புலவர் கலியபெருமாள் அறிமுகப்படுத்தி சிறப்புரையாற்றினார். பல்கலைக்கழக அங்கீகாரமற்ற 3 ஆண்டு பட்டப்படிப்பை அண்ணாவை பயில மட்டுமே என்றும், கல்வி தகுதி 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும், ஆண்டுக்கு 5 பாடம் என 3 ஆண்டுகளில் 15 பாடங்களில் தேர்வெழுதி தேர்ச்சி பெற வேண்டும், பாடங்கள் காணொலி காட்சி வழியாக நடைபெற்று தேர்வுகளும் அவ்வாறே நடைபெற்று அண்ணா நினைவு நாளில் பாடங்கள் துவங்கப்பட்டு அண்ணா பிறந்த நாளில் சான்றிதழ் வழங்கப்படும் என்றும், ஆண்டுக்கு ஒன்றுக்கு கல்வி கட்டணம் புத்தகம் உள்பட 2500 மட்டும் என அறிஞர் அண்ணா இலக்கிய கலைச்சங்கத்தின் தலைவர் இரா செம்பியன் கூறினார். நிகழ்வில் உழவர் மையம் கோவிந்தராஜ், கவிஞர் ராகு மகேஷ் உள்ளிட்டோர் பங்கேற்று சிறப்பித்தனர்.
வச்சிருக்க, அது தனியாக
பார்த்து எழுதுறதுன்னா
பார்த்து எழுதுவான்.
இல்ல, பார்த்து எழுதுறது தான் பார்க்காம எழுதுறதை காட்டிலும் பயன். ஏன்னா எந்த இடத்துல எந்த வினாவுக்குரிய விடை இருக்கிறது என்பது.